இந்த இடத்துல எங்கட இனம் அழிஞ்சு போன இட- இட- இடம், ஆ? எங்கட இன அழிப்பு வாரம், அந்த வாரத்தை நாங்க அனுஷ்டிக்கிறதுக்கு கூட இந்த அரசாங்கத்துல தடை இருக்குதா? ஆ? என்ன தேவைக்காக இன்னும் இன்னும் எங்களை நீங்க இப்படி சீண்டி பார்க்க விரும்புறீங்க?
இல்ல, நீங்க ஏன் எடுக்கிறீங்க இந்த வீடியோ?
ஆ? இந்த இதை எடுத்து என்ன செய்ய போறீங்க?
எடுக்க சொல்லி உங்களுக்கு மேல் மட்டத்துல எதுவும் சொல்லி இருக்குதா உங்களுக்கு?
நீங்க யார்கிட்ட கொண்டே கொடுக்க போறீங்க?
இப்ப நாங்க கேட்கிறோம் என்னண்டா, நீதிமன்றம் அனுமதி தந்திருக்குதா இதுகளை போய் ஆவணப்படுத்துங்கன்னு சொல்லி. ஒரு தடவை ஒரு தடவை ஆவணப்படுத்தும்
இன்னும் இன்னும் எங்களை தேடுறீங்க.
ஒரு இப்ப
போது படம் எடுக்கும் போது ஒரு நாகரிகம் இருக்கணும் இல்லையா?
மற்ற அனுமதி ஒன்று நீங்க எடுக்கத்தானே வேணும். இப்ப இதுல இருக்கிறாங்க, இப்ப ஊடகவியலாளர் வந்திருக்கிறாங்க, அவங்க கேட்கறாங்க.
அவங்களாம் ஊடகவியலாளர், நான் நினைச்சேன் ஊடகவியலாளர்.
மற்றது இன்னொன்று, தமிழ் மக்கள் தங்களோட சுதந்திரமான இறந்து போன உறவுகளுக்கான ஒரு துக்க தினத்தை அனுஷ்டிக்கிறதுக்குரிய நிகழ்வை ஏன் படம் எடுத்து அதை ஒரு ஆவணப்படுத்த முனைகிறீர்கள் வந்து? வேறு ஆஹ் என்ன, நீங்க எந்த விதமான நெருக்கடிகளும் இல்லாம ஆஹ் இறந்து போன ஆஹ் மாவீரர்களுக்கு கூட உங்களோட இதை அனுஷ்டிக்கண்டு ஏன் இந்த உங்களோட திணைக்களத்தால அரசியலோட செயற்பாடை கூட நீங்க கொச்சைப்படுத்துற மாதிரி நடந்து கொள்றீர்கள் வந்து? இல்ல உங்களுக்கு அப்படி அழுத்தங்கள் இருக்குதா எடுக்க சொல்லி? இல்ல, நீங்க இப்ப ஒரு நியாயமான இப்ப கடந்த காலங்கள்ல உங்களுக்கு அப்படி ஒரு இது இருந்தா, இப்ப இந்த காலத்துல நீங்க அதை ஒரு தெளிவுபடுத்துங்க. எல்லா ஊடகவியலாளர் வந்திருக்கிறாங்க இந்த நிகழ்வுல, இப்ப நாங்க தான் பங்கு பெற்றோம்ன்றதை அவங்க வெளியில கொண்டு வருவாங்க வந்து. இப்ப அந்த ஆவண அடிப்படை அது விடயம் இருக்கிறீர்கள் வந்துன்றதை நீங்க ஒரு அ- அல்லது இதை நாங்க செய்ய வேண்டிய தேவைங்களுக்கு மேலிடத்துல சொல்லப்பட்டிருக்கனால அதை கூட நீங்க சொல்லுங்க வந்து. இப்ப நாங்க அதை கேட்கிறோம், எப்படியாக நிகழ்வுகள் கொண்டாடுகிற அல்ல அஹ் நிகழ்வுகளை அனுஷ்டிக்கிற நேரம் வந்து ஆஹ் இந்த நிகழ்வுகளை படம் எடுத்து ஆவணப்படுத்துற நோக்கம் என்னன்னு உண்மையா தெரியப்படுத்தப்படணும் வந்து.
பாராளுமன்றத்துல கதைக்கலாம்.